இருள் அகற்றுவதை தான் நாம விளக்கு அப்படின்னு சொல்றோம். நம்ம எப்போதுமே ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு செயலையும் கிரகத்தினுடைய குணத்தோடு தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒப்பிடுகிறோம். ஒரு மனிதனுடைய உடல்ல ஆரோக்கியம் சீராக இருக்குன்னா அவருடைய உடம்புல வெப்பத்தின் தன்மை சீராக இருந்தா மட்டும்தான் அவருக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்குன்றது அர்த்தம். இந்த கண்கள் தான் இந்த உலகத்துல எல்லாத்தையுமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஆற்றல் கண்களுக்கு மட்டும்தான் ஐம்புலன்கள்ல இருக்கு. இந்த கண்கள் மூடிடுச்சு அப்படின்னா அது சூக்ஷம வடிவம். அப்ப விளக்கு ஒன்றுதான். அதனுடைய தாத்பரியம் என்னன்னா, எந்த கிரகத்திற்கு சனி பார்வை இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய பலனை நம்மால அடைய முடியாது. அப்போ இதுல விளக்கு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல பாவக்காயில ஏத்தலாமா, வெண்டைக்காயில ஏத்தலாமா, சுண்டைக்காயில ஏத்தலாமா, இது எல்லாமே இன்னைக்கு யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் மக்களை ரொம்ப குழப்பி வைத்திருக்கிறது. அப்போ சுக்கிரன் என்ற தரணியாளனும் அப்படின்னா அந்த முக்கோண வடிவத்தையும் அந்த விளக்கினுடைய தன்மையையும் நம்ம மனதில் இருட்டில் பதிய வைக்கின்ற பொழுது அதற்குரிய கிரகத்தினுடைய தன்மை முழுதாக நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
இப்போ துர்க்கைக்கு வந்து எலுமிச்சம் பழத்துல விளக்கேத்துங்க, ராகு காலத்துல விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சனீஸ்வர பகவானுக்கு வந்து எள்ளு முடிச்சு போட்டு அதுல வந்து விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் சரியா? Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா, வாழ்க்கை இருட்டா இருக்கா, அதற்கு ஒளியேற்றி வைப்பதுதான் ஒரே தீர்வு அப்படின்னு பல ஜோதிடர்கள் சொல்றாங்க. அந்த ஒளியேற்றுவதன் வாயிலாக நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வரும், ஏற்றம் வரும்னு சொல்றாங்க. சரிங்க, எப்படிங்க ஒளியேத்துறது? அதுதாங்க ரொம்ப சிம்பிளா வீட்டுல விளக்கேத்தி வைங்க. அந்த விளக்கேத்துறதுலயும் பாத்தீங்கன்னாக்கா சில பேர் சொல்றாங்க வெள்ளி விளக்கேத்துங்க, காமாட்சி விளக்கேத்துங்க, கஜலட்சுமி விளக்கேத்துங்க, இல்லப்பா குத்து விளக்கேத்துங்க, இதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு மண் விளக்கு ஏத்துங்கப்பா அப்படின்றாங்க. சரி, இதெல்லாம் ஏத்தி கூட வாழ்க்கையில பிரச்சனை தீர மாட்டேங்குது அப்படின்னு திருப்பி போய் கேட்டா என்ன சொல்றாங்க, உங்க வீட்டுல ஏத்தாதீங்க, பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் ஏத்துங்க. 48, 108, 1008, 10,008ன்னு அடிக்கிட்டே போறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா சில பேரு எலுமிச்சப்பழத்துல விளக்கேத்துங்க, பூசணிக்கால விளக்கேத்துங்க, பாவக்கால விளக்கேத்துங்க, வெத்தலை வச்சு விளக்கேத்துங்கப்பா இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லிட்டே போறாங்க இல்லையா? சரிங்க, இவங்க சொல்ற எல்லாத்தையுமே செய்தாலும் கூட வாழ்க்கையில பிரச்சனை தீருதா? இல்ல இல்ல. அப்போ விளக்கேத்துறதுல ஏதோ ஒரு விஷயம் நம்ம தவறு செய்யறோம். அது என்ன விஷயம்? நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வெற்றிக்கும் நம்ம வணங்குகின்ற இறைவனுக்கும் நம்ம ஏற்றுகின்ற விளக்குக்கும் என்னதாங்க சம்பந்தம்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்.
சார், ஜோதிடம்னா என்ன சார்? வாழ்க்கையில இருண்ட பகுதியில ஜோதி, அதாவது விளக்கேற்றி வைத்து மனதிற்கு திடத்தை கொடுப்பது தானே சார் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தின் சிறப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லுநரான உங்ககிட்ட வந்து நான் இந்த கேள்வி கேட்டே ஆகணும் சார். அதாவது வாழ்க்கையில இருட்டு இருக்குப்பா, வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்க அதெல்லாம் சரியாகணும், ஒளி உங்க வாழ்க்கையில வரணும்னா விளக்கேத்துங்கன்னு சொல்றாங்க சார். நான் ஓப்பனிங்ல சொல்ற மாதிரி எக்கச்சக்கமான விதங்கள்ல விளக்கேத்த சொல்றாங்க, நாங்களும் ஏத்திட்டோம். நீங்க கழுத்துல போட்டிருக்கீங்க இல்லையா ஏலக்காய் மாலை, மண் விளக்கேத்தி அதுக்குள்ள 2 ஏலக்காய் போட்டு பாருங்க, மகாலட்சுமி உங்களை தேடி ஓடி வருவாங்க, இப்படியெல்லாம் சொல்றாங்க சார். ஆனா யாருமே தேடி வரவே மாட்டேன்றாங்க. சோ எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்விற்கும் நாங்க வணங்குகின்ற இறைவனுக்கும் ஏற்றுகின்ற விளக்கிற்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா?
இருள் அகற்றுவதை தான் நாம விளக்கு அப்படின்னு சொல்றோம். நம்ம எப்போதுமே ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு செயலையும் கிரகத்தினுடைய குணத்தோடு தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒப்பிடுகிறோம். இப்போ அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பிண்டத்தில் பொருள் வடிவாக கொண்டு வருவதைத்தான் நாம பரிகாரம் என்று சொல்கிறோம். இப்போ அண்டத்தில் இயற்கையாகவே சூரிய பகவான் உதிக்கின்ற பொழுது பூமியில் வெளிச்சம் ஏற்படுகிறது. அதே போல சூரியனுடைய மறைவு ஏற்படுகிற பொழுது பூமியில் இருட்டு ஏற்படுகிறது. இப்போ சூரியனுடைய மறைவுக்கு பின் வந்த இருட்டை நாம செயற்கையாக சூரியனுடைய பிம்பமாக பிண்டத்தில் ஏற்றி வைப்பதின் வெளிப்பாடு தான் விளக்கு. அப்போ சூரியனுடைய சுருக்கிய வடிவமாகத்தான் நம்ம இங்க என்ன பண்றோம், விளக்கை வைக்கின்றோம். அதே போல நம்மளுடைய உடம்புல பாத்தீங்கன்னா கண்கள், இது பாத்தீங்கன்னா நெருப்பின் தத்துவத்தை குறிப்பது. ஒரு மனிதனுடைய உடல்ல ஆரோக்கியம் சீராக இருக்குன்னா அவருடைய உடம்புல வெப்பத்தின் தன்மை சீரா இருந்தா மட்டும்தான் அவருக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்குன்றது அர்த்தம். அது குறைந்தாலும் பிரச்சனை, அதிகமானாலும் பிரச்சனை. இதை தான் ஜோதிட வல்லுநர்கள் சொல்வார்கள். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த அக்னி தத்துவம் என்று சொல்லக்கூடிய இறைவன் ஜோதி வடிவாக இருக்கக்கூடிய சூரிய காரகத்துவத்தை ஒரு மனிதன் அனுதினமும் தன் கைகளினால் ஏற்றுகின்ற பொழுது சூரியன் காரகத்துவம் அவனால் செயல்படுத்தப்படும் பொழுது அங்கு சனி பகவான் நீச்சமடைகிறார். ஏன்னா வெளிச்சத்திற்கு எதிரி இருட்டு, இருட்டுக்கு எதிரி வெளிச்சம். அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நாம் செய்த பாவங்களினால் ஏற்பட்ட இருட்டை விளக்குவதற்கு இந்த விளக்கு பயன்படுகிறது. அப்போ ஒரு வீட்டுல ஒரு வீடு இருளடைந்திருந்தால் அந்த வீட்டில் மனிதர்கள் வாழ முடியாது. அப்போ இந்த இடத்துல எந்த தெய்வம் நமக்கு தேவையோ அதை குறியீடாக வைத்து நம் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா விளக்காக ஏற்றி வழிபட்டிருக்கிறார்கள். உதாரணமா முன்பொரு காலகட்டத்தில் முக்கோண வடிவிலான மாடம் அமைத்து விளக்கேற்றுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதற்கு பெயர் என்ன அப்படின்னா ஸ்ரீவஸ்தம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி, வஸ்தம் என்றால் அவள் விரும்பி வசிக்கக்கூடிய இடம். இன்னைக்கும் பெருமாளுடைய மார்புல விக்கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவம் இருக்கிறத நீங்க கண்கூடாக பார்க்க முடியும். அந்த முக்கோண வடிவத்தை தான் நம்ம ஸ்ரீவஸ்தம் அப்படின்னு சொல்றோம்.
அப்ப என்னன்னா, அந்த முக்கோண வடிவில் உள்ள எரியக்கூடிய அந்த அகல் விளக்கு, அதிலும் குறிப்பாக அதில் நெய்விட்டு ஏற்றக்கூடிய அகல் விளக்கு என்பது லக்ஷ்மியினுடைய வடிவாகவே போற்றப்படுகிறது. அப்போ எந்த குறியீட்டில் நாம் ஜோதியை ஏற்றுகிறோமோ அந்த குறியீடு அந்த ஆன்மாவாக ஒளிர்கிறது என்பது பொருள். அப்போ இந்த கண்கள் தான் இந்த உலகத்துல எல்லாத்தையுமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஆற்றல் கண்களுக்கு மட்டும்தான் ஐம்புலன்கள்ல இருக்கு. இந்த கண்கள் மூடிடுச்சு அப்படின்னா அது சூக்ஷம வடிவம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூமியில எல்லாத்தையுமே பார்த்து ரசிக்கணும், பூமியில இருக்கக்கூடிய விஷயத்தை தேடி நம்ம எடுக்கணும்னா அவருக்கு இந்த ஜென்மத்துல karma வுடைய வேகம் என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. சனியுடைய தாக்கம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அவர் எதை எடுத்தாலும் தாமதமாகும். அப்ப என்னன்னா, இந்த விளக்கு ஏற்றுகின்ற பொழுது எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய ஆலயத்தில் விளக்கேற்றுகின்ற பொழுது அந்த கிரகத்திற்குரிய குணங்களை அடைகின்ற பாதை நமக்கு வெளிச்சமாக இருக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? எல்லா கோவில்லையுமே விளக்கேத்துறோம், ஆனா விளக்குன்னு ஒண்ணுதான். ஆனா ஒவ்வொரு கோவில்லையும் மாறி மாறி நம்ம விளக்கேற்றுகின்ற பொழுது அந்த கிரகத்திற்கான பலன்கள் நமக்கு வெளிச்சமாகி விரைவில் அடைவதற்கான பிராப்தத்தை அந்த விளக்கு வழங்குகிறது. அப்ப விளக்கு ஒன்றுதான். அதனுடைய தாத்பரியம் என்னன்னா, எந்த கிரகத்திற்கு சனி பார்வை இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய பலனை நம்மால அடைய முடியாது. அப்ப அந்த கிரகத்திற்குரிய ஆலயத்தில் அந்த கிரகம் நிறைந்திருக்கக்கூடிய குணம் கொண்ட அதிதேவதையினுடைய ஆலயத்தில் நாம எத்தனை விளக்குகள் ஏற்றுகிறோமோ அது பாவத்திற்கு தகுந்தாற் போல. இப்ப அதிக பாவம் இருக்கும் பொழுது நாம் எடுக்கக்கூடிய பாதை மிக இருட்டாக இருக்கும். அப்போ ஒரு தீபத்தால அந்த இருட்டை சரி செய்ய முடியுமா அப்படின்னா முடியாது. அப்ப 1000 தீபங்கள் இருக்கும் பொழுது அந்த இடமே வெளிச்சமாகும். அப்ப என்னன்னா, கிரகம் சனியால் பார்க்கப்படும் பொழுது அந்த கிரகத்திற்கான இருட்டை நீக்குவது விளக்கு. அப்போ இதுல விளக்கு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல பாவக்காயில ஏத்தலாமா, வெண்டைக்காயில ஏத்தலாமா, சுண்டைக்காயில ஏத்தலாமா, இது எல்லாமே இன்னைக்கு யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் மக்களை ரொம்ப குழப்பி வைத்திருக்கிறது. புரியுதுங்களாமா? ஆகையினால இந்த இடத்துல விளக்கு என்பது மண்ணகழ். மண் தத்துவமும் நெருப்பு தத்துவமும் எங்கு இணைகிறதோ அங்கு வெளிச்சம் உருவாகும். அப்போ மண் தத்துவத்திலிருந்து உருவாகக்கூடிய நம்ம உள்ள இருக்கக்கூடிய கனிமங்கள் இருக்கு இல்லையா? அப்ப வெள்ளி, தங்கம், பித்தளை இதெல்லாம் மண்ணிலிருந்து தான் மாற்றப்படுகிறது. மண்ணினுடைய மறுவடிவம் தான் அந்த விளக்குகள் எல்லாம். சோ அதுல நமக்கு எந்த தேவதை தேவையோ அதை குறியீடாக பதித்து அதை அக்னி வடிவாக ஏற்றி அதை நம் கண்களால் பார்க்கும் பொழுது அது நம் மனதில் பதிய வைப்பதாக அர்த்தம்.
வலது கண் இடது கண், வலது மூளை இடது மூளை. அப்ப அந்த குறியீட்டை நம்ம பதிய வைக்கிறோம் நம்ம மனசுலன்னா அந்த கிரகம் நம் உள் கிரகிக்கின்றோம் என்று பொருள். இப்ப உதாரணமா முக்கோண வடிவத்தில் ஒரு தீபம் ஏற்றுகிறோம் அப்படின்னா அந்த முக்கோண வடிவம் பரணியை குறிக்கும். பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரன் என்ற தரணி ஆளணும் அப்படின்னா அந்த முக்கோண வடிவத்தையும் அந்த விளக்கினுடைய தன்மையையும் நம்ம மனதில் இருட்டில் பதிய வைக்கின்ற பொழுது அதற்குரிய கிரகத்தினுடைய தன்மை முழுதாக நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அப்படிதான் காமாட்சி விளக்கு, அப்படிதான் கஜலட்சுமி விளக்கு, அப்படிதான் முருகப்பெருமானுடைய விளக்கு. புரியுதுங்களா? இப்படிதான் அந்த விளக்கினுடைய வகைகள் மாறுபட்டு இருக்கிறது. அப்போ நாம் எந்த கிரகத்தை உடலில் பதிய வைக்கின்றோமோ அந்த கிரகத்திற்குரிய கதிர்வீச்சு நம் உடலில் இறங்குகிறது. அந்த வார்த்தையை சொல்லி தான் நம்ம ஏத்துவோம். மகாலட்சுமி ஏத்தும் பொழுது மகாலட்சுமிக்குரிய வார்த்தையை சொல்லுவோம். அப்ப மகாலட்சுமி அந்த ஜோதியில் அவள் நமக்கு ஐக்கியமாகி தெரிகிறாள் என்று பொருள். அப்ப என்னன்னா, நீங்கள் ஆலயங்களில் ஏற்றக்கூடிய விளக்கு ஆலயத்தில் இருக்கக்கூடிய அதிதேவதைக்குரிய கிரகத்தினை வெற்றி பெற செய்ய நீங்க ஏத்துறீங்கன்னு அர்த்தம். வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கு மகாலட்சுமியை வசீகரிக்க ஏற்றுகிறீர்கள் என்று அர்த்தம். எல்லாத்துக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். நான் வாழ்க்கையில இந்த பூமியில பிறந்ததற்கு நிறைய நல்ல விஷயங்களை பார்க்க நினைக்கிறேன். அந்த நல்ல விஷயத்தை பார்க்கிறதுக்கு எனக்கு karma என்ற இருட்டு என்னை வழிநடத்த விடாமல் தடுக்கிறது. அதை வழிநடத்த என் ஆன்மாவையே, ஏன்னா சூரியன்னா ஆன்மா, என் ஆன்மாவை என்னால் இப்பிறப்பால் என்னாலேயே புதுப்பிச்சிக்க முடியல. அதனால செயற்கையா விளக்கொளி ஏற்றி என் ஆன்மாவை நான் புதுப்பித்துக் கொள்கிறேன். அப்ப 1000 ஜோதி ஒன்றாக கூடுவதும் ஒண்ணுதான், நம் ஆன்மா இன்னும் வெளிச்சமாக இருக்கிறது ஒண்ணுதான். அப்ப ஒவ்வொரு முறை விளக்கேற்றும் பொழுதும் நம் ஆன்மா மெருகேறுகிறது. ஆன்மா மெருகேறுவதினால் நம் எண்ணங்கள் இங்கு பலிக்கின்றன. எதை நாம் தேடி அலைகின்றோமோ அது விரைவில் கிடைக்கின்றது. சோ விளக்கு என்பது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய இருட்டை மட்டுமல்ல, நம் பிறப்பால் ஏற்பட்ட இருட்டையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு வடிவம். ஆகையினால் தான் இறைவன் ஜோதி வடிவானவன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி என்று வள்ளலார் குறிப்பிட்டதினுடைய காரணமும் இதுதான். ஆகையினால விளக்கு என்பது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய எந்த கிரகம் தேவையோ அந்த கிரகத்திற்கான இருட்டை நீக்குவது என்பதை மட்டுமே அன்றி வேற எதுவும் அதுல லாஜிக் கிடையாது.
அற்புதமான விளக்கம் சார். இப்போ துர்க்கைக்கு வந்து எலுமிச்சம் பழத்துல விளக்கேத்துங்க, ராகு காலத்துல விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சனீஸ்வர பகவானுக்கு வந்து எள்ளு முடிச்சு போட்டு அதுல வந்து விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் சரியா?
கட்டாயமா சரி கிடையாதுமா. துர்க்கைக்கும் நீங்க அகல் விளக்குல தான் விளக்கேத்தணும். புரியுதுங்களா? இந்த எலுமிச்சம்பழ விளக்கு, இது எலுமிச்சம்பழம் வந்து வெட்டுனாலே அது தோஷமா? எலுமிச்சம்பழம் வந்து எந்த ஒரு பழம் எந்த ஒரு கனி உடைக்கப்படுகிறதோ அப்பவே அதற்கு உயிர் போயிடுது. அதுல நீங்க விளக்கு போட்டு என்ன பிரயோஜனம்?
இப்ப எலுமிச்சங்கனியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இரண்டாக வெட்டி அதில் குங்குமம் தடவி திருஷ்டி கழிப்போம். அப்ப எலுமிச்சம்பழி பழத்தை வந்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா பலி கொடுப்பதனால நமக்கு வந்து ராகுவின் தாக்கம் குறையும்னு சொல்லப்படுது. வெட்டுறதால சொல்லப்படுது. வெட்டி முடிச்சு அதுல விளக்கு போடுறதால எப்படி ராகுதோஷம் தீரும்? இப்ப பூசணிக்காயை உடைக்கிறதன் மூலம் அதுல குங்குமம் சிதறுவதன் மூலம் நம்மளுடைய தோஷம் அங்கு ஒரு உயிர் வந்து பலி கொடுத்ததற்கு சமமாகிறது. ஆனா அது உடைஞ்சதற்கு பிறகு அது எப்படி நமக்கு பலன் கொடுக்கும்? அப்ப என்னன்னா இந்த இடத்துல வந்து எலுமிச்சங்கனி வந்து வெட்டினதற்கு பிறகு நாம என்ன பண்ணக்கூடாதுன்னா அதற்கு உயிரே கிடையாது. ஆகையினால் அதில் விளக்கு போடுறதுல அர்த்தமே இல்லை. ஆகையினால் மண்ணகல் நெய், புரியுதுங்களா? அதிலும் குறிப்பாக வீடுன்னா நெய்யில் மட்டும்தான் விளக்கேற்ற வேண்டும்.
நல்ல என்ன
நல்ல நெய்யிலும் ஏற்றலாம், ஆனா நெய் வந்து உகந்தது. ஆனா எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னு வரும்பொழுது அது பரிகாரத்திற்கு உட்பட்டது, அது ஆலயத்தில் மட்டும்தான் ஏற்றப்பட வேண்டும். சோ வீடு முற்றிலும் நெய், ஆலயத்துல நம்ம பல்வேறு வகையான எண்ணெய்களை நம்ம என்ன பண்ணலாம், ஏற்றி பரிகாரத்திற்கு தயார்படுத்திக்கலாம். ஆகையினால கிரகத்தினுடைய ஒரு உதாரணமா சொல்றோமா, இன்னைக்கு கர்ப்ப கிரகம்னு நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு எல்லாம் லைட் போட்டுட்டாங்க, அந்த வேல்யூவே போயிடுத்து. ஆனா ஒரு காலகட்டத்தில் இறைவனை அக்னியின் வடிவால் மட்டுமே தரிசிக்க முடியும். இன்னைக்கும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் கர்ப்ப கிரகத்துல லைட் போடக்கூடாதுன்னு ஒரு வரையறை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப என்னன்னா அந்த கர்ப்ப கிரகத்துல இருக்கிறதை எது பார்க்குது? கண் பார்க்கிறது. நெருப்பு தத்துவம் ஆக்டிவேட் ஆகுது. அங்க காமிக்கக்கூடிய தீபாராதனையை வெளியே கொண்டு வந்ததற்கு பிறகு அதை தொட்டு எதில் ஒற்றிக்கொள்கிறோம்?
கண்ணுல.
அப்ப என்ன அர்த்தம் என்றால், ஒவ்வொரு முறையும் மனித உடலில் நெருப்பு தத்துவத்தை வலுப்படுத்துவதற்கான செயல், ஆன்மாவை வலுப்படுத்துவதற்கான செயலே கண்கள். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா கர்ப்ப கிரகத்தில் இருட்டில் பார்க்கக்கூடிய அந்த இறைவன், அந்த வெளிச்சத்தில் பார்க்கக்கூடிய இறைவன் நம் மனதில் அப்படியே பதிவார். அவரிடத்தில் அந்த தீபாராதனை காண்பித்து வெளியே கொண்டு வந்து அதை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்ளும் பொழுது அந்த இறைவனுடைய ஆகார்ஷண சக்தியை நம் உடலில் கிரகிப்பதாக நம்பிக்கை. அதன் பின் அந்த மனதில் அது அப்படியே பதியும். இருட்டுல பார்க்கிற விஷயம் மனதில் அப்படியே பதியும். அப்போ அந்த இறைவனை நினைத்து ஆபத்து நேரத்தில் எல்லாம் நாம் வணங்குகின்ற பொழுது அந்த இறைவன் நம் ஆன்மா வடிவாக நின்று நமக்கு துணையாக காட்சி தந்து நம்மை காப்பாற்றுவார் என்ற அடிப்படையிலேயே அக்னி தத்துவத்தினுடைய யதார்த்தம் இருக்கிறது.
அற்புதம் சார். நிகழ்ச்சி நிறைவுக்கு நம்ம வந்தாச்சு. டக்குன்னு அந்த எள்ளு விளக்கு பத்தி மட்டும் சொல்லிடுங்களேன்.
எள் விளக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தளவுல ஏற்றக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். சனி பகவானுக்கு நீங்க தீபம் போடுகிறீர்கள் என்றால் நெய்யில் போடுங்கள், வேண்டாம்.
நல்லெண்ணெயில கூட வேண்டாம். சூப்பர் சார், தெளிவான விளக்கங்கள். விளக்கேற்றுவதன் வாயிலாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படிங்க தீர்வு கொடுப்பது அப்படின்னு நாங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம் சார். மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்த எங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆச்சரியக்குறியாக மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.